எமது நாட்டில் 25 நிர்வாக மாவட்டங்கள் இருந்தாலும் அவை 22 தேர்தல் மாவட்டங்களாகவே பிரிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலில் இந்த 22 தேர்தல் மாவட்டங்களும் ஒரு தொகுதியாக கணிக்கப்படும். எனவே அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நாட்டின் தலைமையை தெரிவு செய்யும் போது மக்களின் எதிர்பார்ப்பு தொடர்பில் அரசியல் மேடைகளில் வேட்பாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்களா? மக்களின் கோரிக்கைகள் மாகாணத்திற்கு மாகாணம் மற்றும் தேர்தல் மாவட்டத்திற்கு மாவட்டம் வேறுபட்டதா? இது தொடர்பில் நாம் இன்று வினவினோம். யாழ்ப்பாணம் இந்திய மீனவர்கள் பயன்படுத்துகின்ற இழுவை மடி முறைமையின் காரணமாக சீ ஆஃப் ஸ்ரீலங்கா எனப்படும் வடக்கு கடற்பரப்பில் உள்ள வளங்கள் அழிவடையும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மீனவர்கள் கூறுகின்றனர்.
எங்கள் மக்களுடைய இந்த கடன் சுமையை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மீனவர்களுடைய நிலைமை, அதாவது கடல் வளம் சார்ந்த பிரச்சனை, உண்மையில் எங்களுடைய மீனவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வருவாயை வந்து வேறு நாட்டவர்கள் பெற்றுக்கொள்வதும், எங்களுடைய மீனவர்கள் வந்து நாள் பூரா வந்து கடலில் படுத்தும் எந்த விதமான வருமானமும் இல்லாமல் மிக வறுமையோடு வாழ்ந்து கொண்டிருக்க அந்த நடவடிக்கைகள் எடுப்பதனூடாக எங்கள் மீனவர்களுடைய அந்த வருமானம் அதே போல் அந்த வாழ்வாதாரத்தை அதிகரிக்கக்கூடியான செயற்பாட்டில் நிச்சயமாக ஈடுபட வேண்டும் எந்த ஜனாதிபதி வந்தாலும்.
கிளிநொச்சியில் புதிய ஜனாதிபதியிடம் மக்கள் எதனை எதிர்பார்க்கின்றார்கள்?
பாரத ஜனாதிபதி இனிவரும் காலங்களில் விவசாயிகளின் நன்மை சார்ந்தவராகவும் விவசாயிகளுக்கு தேவையான உள்ளீடுகளை அனைத்தையும் ஒரு மானிய விலையிலோ இல்லாட்டி மானியம் சார்ந்த விலையிலோ வழங்குவதற்கு ஒரு தயாரான நிலையிலும், மற்றது விவசாயிகளை ஊக்குவிக்க வேண்டிய தேவை கட்டாயமான இலங்கை அரசாங்கத்தை வரும் ஜனாதிபதியிடம் உண்டு என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகின்றோம்.
மட்டக்களப்பு இலங்கையின் கிழக்கு கரையோரம் அமைந்துள்ள வளங்கள் நிறைந்த மட்டக்களப்பு மக்களின் கருத்துக்கள் இவை.
இலங்கையில் நாங்கள் வந்து சிறுபான்மை மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கோம். ஆனால் எங்களை சிறுபான்மை மக்கள் வந்து இன்னும் வந்து கஷ்டத்தில் இருக்கிறோம். வேண்டாம், எங்களுக்கு வந்து ஒரு இனப்பிரச்சனை மாதிரி இருக்குது. இனப்பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஜனாதிபதியாக வரணும். ஆனால் இப்போ பாரத ஜனாதிபதி அந்த விலையை குறைச்சி எங்களுக்கு நல்ல வழி காட்டுவான்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த ஆதிவாசி சமூகங்கள் எதிர்நோக்கிற பிரச்சனைகள் அனைத்தையும் வந்து தீர்க்க வேண்டிய ஒரு ஜனாதிபதியாக, அடுத்தது வந்து எங்களோட ஆதிவாசி சமூகம் ஆகப்பட்டதை வந்து அங்கீகரிக்கப்பட்டு இது வந்து பார்லமன்றத்தில் ஒரு பேசப்படுற ஒரு சமூகமாக மாறப்படணும்.